அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இன்றைக்கு திருப்பதிக்கு குடை கொடுத்து அனுப்பக்கூடிய விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மதி மதிப்பிற்குரிய திரு ஆர் என் ரவி அவர்கள், மேதக ஆளுநர் ரவி அவர்கள், தமிழ்நாடுடைய ஆளுநர், அவங்க வந்திருந்து விழாவை சிறப்பித்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. திரைப்பட நடிகர் திரு ரஞ்சித் அவர்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க. இப்போ எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நம்ம ஒரு சாதாரண நாள் சிஸ்டத்தில் தெரிஞ்ச தெரியாமல நான் பண்ண விஷயம் அவர் பண்ண விஷயம் ஒன்றா இருக்காது. பட் அவர் திரைப்பட நடிக்கணும் போது அவரோட இப்போ என்ன ஒரு ஒரு இடத்துல ஒரு ரெண்டு பேருக்கு தெரியும்னா அவருக்கு ரெண்டாயிரம் பேருக்கு தெரியும். பட் அவர் வந்து நிறைய விஷயங்கள் என்னை பற்றி சொன்னார். நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன், அதை பண்ணுவேன், இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அப்படியே ஒரு தொடையை தொட்டு ஒரு நன்றி சொன்னார் அவர். So I am very happy. அதே போல் ரொம்ப முக்கியமான லீடர்ஸ்லாம் வந்திருந்தாங்க, பேசியிருந்தேன். நயினார் நாகேந்திரன் வந்தப்போ நான் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். ஸோ அவரை நான் பார்க்க முடியல. ஸோ இந்த விழாவுக்கு வருகை தந்த அத்தனை பேருக்கு என் மனமார்ந்த நன்றி. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து சாப்பிட கூப்பிட்டு வந்து அதுக்குள்ளே அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த விழாக்காக வந்தவங்க எல்லாருக்குமே உட்லண்ட்ஸில், நியூ உட்லண்ட்ஸில் ஃபுட் வாங்கி கொடுத்துட்டு திருப்தி அவங்கள வந்து அவங்கள வழி அமைச்சதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ விழா சிறப்பாக இருந்தது. வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. முதல் விஷயம் இது இது இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் அதை கோர்வையாக சொல்லிடுறேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வந்து இதில் வந்து ஒரு ஒருத்தர் கேட்டார், சொக்கலிங்கம் நிறைய நீ வந்து குட்டி கதை சொல்கிற, நிறைய உன்னை பற்றி உன்னை மையப்படுத்தி பேசுகிறீ அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்னொருத்தர் புக்கை பார்த்து படித்து பேசலாம், யாரையாவது வச்சு ப்ரிப்பேர் பண்ணி பேசலாம், அப்புறம் வந்து இன்னொரு வீடியோ பார்த்து பேசலாம். அது வந்து நேச்சுரலாக இருக்காது. அப்புறம் கரண்ட் டா டாபிக், இன்றைக்கி மோடி பர்த்டே அப்படின்னு மோடின்னு நான் வீடியோ போட்டு பேசினா ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா பார்ப்பாங்க. கரண்ட் ட்ரெண்ட்ஸு பேசுறது, இதெல்லாம் லட்சக்கணக்கான பேர் இந்த பூமியில் இருக்காங்க. ஆனால் சராசரி மனிதனுடைய, சாமானிய மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை யாருமே பேசுவதில்லை. அந்த விஷயத்தை தான் நான் முன்வைக்கின்றேன். அந்த வகையில் கூட நான் எனக்கு எனக்கு இன்னைக்கு கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, உங்கள் விஷயத்தை தான் காப்பி பண்ணியிருக்காங்கன்ட்டு. அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை. இப்போ நான் நான் உணர்ந்த விஷயம் அவங்களும் உணர்ந்திருக்கலாம். இதில் காப்பி பா என்னை பார்த்து காப்பி பண்ணாங்கன்ற அளவுக்கு பெருமைப்படுறதுக்கு விஷயம் இல்லை. நான் சொல்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கேன். யாருக்கு அது உரைக்கின்றதோ அதை உரைக்கட்டும், யார் திருந்தணும்னு நினைக்கிறாங்களோ திருந்தட்டும். இது என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறதுக்கு அதான் ரீசன். இதில் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நான் ஃபஸ்ட் பாயிண்ட்க்கு அப்புறம் என்ன, என்னோடய பெண்ணுடைய திருமணத்துக்காக ஒருவர் கூப்பிடுறார், திருமணம் சம்மந்தமாக பேசுவதற்கு.
சம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். பட் அதை நான் சொல்ல வேண்டியது உங்களுக்கு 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 ஒரு செய்தியாக இருக்கட்டுமே. அவர் வந்து எங்கள் அவங்களுடைய மனைவிக்கு வந்து பூர்வீகம் எங்களோட சொந்த ஊர், எங்கள் அப்பாவோட ஊர். அதனால் அப்படியே பேசிகிட்டே இருந்து நான் சொன்னேன், ஆக்சுவலாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், இந்த டைமுக்கு அப்புறம் ஃப்ரீயாக இருந்தேன். நான் அதுக்கப்புறம் தான் ஒரு எட்டு மணிக்கு அப்புறம் கூப்பிட்டேன் நைட்டு. அப்புறம் அவர் பிஸியாக இருந்தால் ஒம்பது மணிக்கு அப்புறம் பேசுவார். கிட்டத்தட்ட ஐம்பது நிமிடங்களுக்கு மேலே ரெண்டு பேரும் உரையாடி இருக்கோம். அவரோட குடும்பத்தை பற்றி ஃபுல்லாக சொல்கிறாரு. என் மனைவி இறந்துட்டாங்க, பையன், எல்லா விஷயங்களும் சொன்னார். நானும் அதே போல் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்ற விஷயத்த சொல்லிவிட்டு நானும் ஜென்ரலாக பேசிகிட்டு இருந்தேன். எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கிட்ட, ஏன்னா ஒரே கம்யூனிட்டி அப்படின்போது எல்லாம் ஒரு பத்து பேர் சொந்தக்காரங்க அவருக்கு இருப்பாங்க, நமக்கு இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருப்பாங்க, நான் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்மகிட்ட இருப்பாங்க. எல்லாம் பேசினதுக்கப்புறம் சார் ஒரு சின்ன விஷயம் சார், என்னங்க, என் பையனுக்கு வந்து கல்யாணம் நடந்துருச்சு. அதனால் வந்து அவர் சொன்னதை அப்படியே சொல்கிறேன், ஆனால் மற்றபடி ஃபஸ்ட் நைட்டாக நடக்கலை. கல்யாணம் நடந்த உடனே அந்த பொண்ணு வந்து சாயந்தரமே நான் இவர் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டா, இன்னாருடைய பேரனோ பேத்தியோ அப்படின்னு சொல்லி, சாரி இன்னொருட பேத்தி அப்படின்னு அந்த அவங்க அந்த பொண்ணு, அந்த யார் அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னு சொன்ன பொண்ணுடைய தாத்தாவை எனக்கு தெரியும். ரொம்ப பெரிய ஆள், சென்னையில் ரொம்ப படித்தவர், பெரிய பொறுப்பில் இருந்தவர். அப்போது அதெல்லாம் சொன்ன உடனே நான் அப்போ நான் கேட்டேன், நான் முதலே சொல்லிட்டேன், நான் வந்து ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நான் என் நண்பர்கள் பார்ப்பாங்க, ஜாதகம் சரியாக இருந்தாலும் நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். உங்கள் பையனுக்கு என் பொண்ணை பிடிக்கணும், என் பொண்ணுக்கு உங்கள் பையனை பிடிக்கணும். மூணாவது வந்து நான் என்ன உங்களுக்கு பிடிக்கணும், உங்களுக்கு என்ன பிடிக்கணும், இது ஒரு மூணு விஷயங்கள் இருக்குது சார். எங்கள் கம்யூனிட்டியில் என்னென்னா வந்து அந்த ஆண்டர்பனர்ஸே இல்லை. வேலைக்கு போகிறாங்களா, பொண்ணு வேலைக்கு போதா வேலைக்கு போதா, இதுதான் ஒரு கேள்வி. பத்தாயிரரூபா வாங்கினா கூட வேலைக்கு போகணும், அதான் நம்ம சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கோம். நாளைக்கே என் பொண்ணுக்கு ஒரு ரிசார்ட் கட்டி கொடுத்தா மாதம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வருமானத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்குற லெவலில் நான் இருக்கும்போது எதுக்கு நான் என் பொண்ணை போய் வேலைக்கு அனுப்பணும்? என் பொண்ணு உட்காந்த இடத்துல அவளுடைய ஷேர் அவளுக்கு வந்துட போகுது, அவள் பேரில் தான் கட்ட போகிறேன் அப்படின்னா அந்த கா அந்த கான்செப்ட் யாருக்கும் புரியல. அந்த அதோடைய அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கள் மக்கள் வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணுன்ட்டு. ஸோ அந்த வகையில் வேலை விஷயம்லாம் வந்து என் பையன்கிட்ட இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். அதெல்லாம் வேறு சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு வேலைக்கு போக மாட்டான்னு சொல்கிறீங்க. வேலைக்கு போக மாட்டான்னு சொல்ல, அவள் வேலை கொடுக்கணுன்னு ஆசைப்படுற இடத்துல அவள் நான் இருக்கேன், நான் ஆசைப்பட்றேன், அதே போல் அவளும் அதே போல் தான் விரும்புகிறா. இப்போ தான் முடித்தா, ரெண்டு மாதம் ஆச்சு எம்இ முடிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாம் பேசிட்டு அந்த கடைசியாக தான் அந்த விஷயம் சொன்னார், அந்த பையனுடைய ஒரு ஒரு நாளில் டைவர்ஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், சார் தவறு நினைக்காதீங்க, இப்போவும் நான் உங்களை மன வருத்தப்படுற மாதிரி பேசலை, உங்கள் time of birth date date of birth மட்டும் எனக்கு அனுப்புங்க, ப்ளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க.
அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் உங்கள்கிட்ட I will come back டுன்னு சொன்னேன். அவர் திரும்ப வரல, லைனில் வரல. என்னுடைய டோன் மேபி அவருக்கு புரிஞ்சிருக்கும். நான் இன்ஃபேக்ட் அது கொஞ்சம் ச ஒரு சலித்து தான் நான் அதை சொன்னேன். இதை தான் நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் ரெஸ்பாண்ட் பண்ணல, that is okay. ஏன்னா நம்ம வந்து எனக்கு உச்சக்கட்ட கோவம், எனக்கு ஒரு ஆரம்பமே வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது பெண் தேடுறவங்க, மாப்பிள்ளை தேடுறவங்க யாராக இருந்தாலுமே எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு என்ன தேவைன்றதை கிறிஸ்பாக தெளிவாக சொல்லிவிடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது மைனஸ் இருக்கா, மைனஸை சொல்லிவிடுங்க. அதை வந்து மூடி முறைக்க மறைக்கிறது எந்த அர்த்தமும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு பயோடேட்டாவே கொடுக்குறீங்க, டைவர்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா டைவர்ஸ்ன்னு போடுங்க. இன்னும் தலையாக போயிட போகுது, இன்றைக்கி இல்லைன்னா இப்போ வேறு யாராவது பொண்ணு கிடைக்க போகுது, அவ்வளோதானே, நாளை கிடைக்க போகுது. அப்போ அதில் வந்து ஒரு பித்தலாட்டம் அப்படின்றது ஒரு விஷயமோ அதில் வந்து ஒரு ஒரு ஏமாற்றக்கூடிய குணம் ஒளிந்திருப்பதை நான் பார்க்கின்றேன். ஸோ பெண் பார்க்குற இடத்துல, மாப்பிள்ளை பார்க்குற இடத்துல இது போன்ற விஷயங்களை கூர்ந்து கவனிக்கணும். ஒரு கால் இந்த நம்ம ஒன்றும் எடுத்தோடனே யாருக்கும் கொடுத்துட போகிறோம், நான் பேக்ரவுண்ட் செக் பண்ணோம், எப்படி இருக்காங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கால் நான் இதை பார்க்காம இது நடந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு கல்யாணம் ஆகி பத்து நாள் கழிச்சு தான் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா எல்லாருமே சங்கடப்பட்டிருப்பாங்கல்ல. ஸோ கவனமாக இருக்கணுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இது ஜஸ்ட் உங்கள் தகவலுக்காக. இதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு சமீபத்தில் என்னுடைய நண்பர் சண்முகம்னு ஒருத்தர் பழனியில் இருக்கார். அவர் நான் எல்லாம் வந்து ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து நான் நான் தங்கியிருந்த விடுதிக்கு வரும்பொழுது ஒரு அஞ்சு பொங்கல் அஞ்சு இட்லி செட்டு வாங்கிட்டேன் பார்சல். உடனே வந்து அது அங்கே இருக்கவங்ககிட்ட கொடுத்துட்டேன். யாரை பார்த்தாலும் கொடுத்து நீங்கள் சாப்பிட்ருங்க, இந்த வாட்ச்மேனு, அந்த புவர்ல புவர் பீப்புள் இருப்பாங்க, நீங்கள் சாப்பிட்ருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பார்சல் அந்த ஓனர் அந்த இவர்கிட்ட கொடுத்துட்டேன், இந்த ஹோட்டலில் சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துட்டேன். ரெண்டு பார்சலும் மூணு பார்சலும். நான் திரும்ப வந்து என்னுடைய ரூமுக்கு வந்த பிறகு எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார். நான் பொதுவாக என் கூட யார் இருந்தாலும் நான் ஸ்பீக்கர் ஃபோன் போட்டு தான் பேசுவேன், காதில் வச்சு பேச மாட்டேன். மேபி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபோன் அப்படின்னா ஹெட்ஃபோன் போட்டு பேசுவேன். மேக்ஸிமம் வந்து ஸ்பீக்கர் ஆன் பண்ணி தான் பேசுவேன். ஸ்பீக்கர் ஆன் பண்ணால் அப்போ ஒருத்தர் கூப்பிட்டுருந்தார். ஆனால் என்னென்ன நீங்கள் வந்து பணமே வாங்கலைண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னார். எதுக்குண்ணே என்ன? இல்லைண்ணா நீங்கள் வந்து உங்களுக்கு இதை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை கொடுக்குறாரு. நண்பர் ஒருத்தர் ஒரு ஒரு அவர் ஒரு பிரபலமான வாஸ்து நிபுணர். அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட சேர்மனாக இருக்கார். அவர் ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி நான் இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டேனே, ஜஸ்ட் உங்கள் தகவலுக்குண்ணே, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் அம்மாவுக்கு பண்ணிட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது அப்போ அவர் அவர் அவருக்கு அவருக்கு நான் புரிய வச்சேன் அந்த நண்பருக்கு, நம்ம கொடுத்தது வந்து அஞ்சு இட்லி அஞ்சு பொங்கல் தான், ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு எங்கள் அம்மாவுக்கு. இது அஃபிஷியல் டிரான்சாக்ஷன், லீகல் டிரான்சாக்ஷன். அந்த பணம் வந்து எப்போ வரும்னா எனக்கு தெரியாது. நான் யார்ட்டையும் பணம் பொதுவாக எனக்கு யாராவது கொடுக்கணும்னா நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். அது கொடுக்குறவங்க கொடுத்துக்கிட்டோம். நான் இது வரைக்கும் யார்ட்டையும் வாயை திறந்து எனக்கு பணம் நீங்கள் கொடுக்கணும் கொடுங்க சண்டை போட்டெல்லாம் கிடையாது. பணம் ஒரு கால் கொடுக்கணுன்னா நான் கேட்க மாட்டேன். என்னோட என்னோடய ப்ராட்டப் அது போல தான். சரி, நாம் ஏதோ தப்பு பண்ணியிருப்போம், யாரையோ ஏமாற்றிருப்போம், அது அஞ்சு கோடி ஐம்பது கோடியாக கூட இருந்துட்டு போட்டுமே, நான் கேட்க மாட்டேன். It's my way of என்ன லீடிங் the life, அவ்வளோதான். இதுதான் என்னுடைய வே ஆஃப் அப்ரோச், என்னுடைய அப்ரோச். அப்போ அந்த பணம் அந்த இடத்துல வருது. அப்படிங்க இது நான் வந்து ஏதோ எனக்கு திரும்ப ஏதோ வரணுன்றதுக்காகலாம் நான் அதை பண்ணலை. இது இயற்கையாகவே உங்களுக்கு அது இருக்கணும். நம்ம சாப்பிடும்போது யாராவது ஒரு நாலு பேருக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்கா, ஒரு ஐநூறுரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூபா இருக்கா, ஒரு வடை ஒரு போண்டா யாருக்காவது ஒரு பசி எடுக்கிறவனுக்கு பசியை ஆற்றுனீங்கன்னா அது வந்து பெரிய அளவில் பணத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எனக்கு இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, ஒரு நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தாருன்னா, சொக்கலிங்கம் எல்லாம் கரெக்ட் நீ சொல்கிறதெல்லாம், நீ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்த இந்த பொடி போட்டு தேய்க்கணும், அதெல்லாம் தேய்ச்சிடல, சாம்பிராணியில் போடணுமா, அதெல்லாம் ஏதோ ஒரு கேட்டுட்டு எவ்வளோ நாளில் பணம் வரும்னார். இது போட்டது வந்து எவ்வளோ நாளில் பணம் வரும்ன்ட்டு. அதாவது நாம் நான் முட்டாளா இல்லை வந்து கேள்வி கேட்குற முட்டாளா அப்படின்னு கூட எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. இந்த வெறும் பவுடரை போட்டால் பணம் மூணாவது நாள் வரும், பத்தாவது நாள் வரும்னா அப்போ எல்லாருமே பவுடரை வாங்கி வீட்டில் போட்டுட்டு இருக்கலாம், மாவு போட்டுட்டு இருக்கலாமே. நான் சொன்னது வீடுக்கு ஒரு தெய்வீக கடாட்சம் வந்துடும், அந்த வீடோட ஃப்ரீக்குவன்சியை மாற்றும் அப்படின்றதுக்காக அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் எவ்வளோ நாளில் பணம் வரும் அந்த சிந்தனையை தவறு. அது ஒரு அடிப்படையில் ஒரு முட்டாள்தனமான ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு கிளியர் ஸ்டூபிடிட்டி அது. அப்போ இந்த இடத்துலையும் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இட்லி வாங்கி கொடுங்க, தோசை வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னா, சொக்கலிங்கம் வாங்கி கொடுத்து எனக்கு பணமே வரல, நான் இன்னும் கஷ்டப்பட்டுருக்கேன்னு என்னை கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. அது வந்து எதிர்பார்ப்பு இல்லாத ஆத்மார்த்தமான ஒரு உதவியாக இருக்கணும். ஒரு தன்னிச்சை, அவர் என்ன சொல்கிறது, தன்னிச்சையாக அதை ஒரு நம்ம அனிச்சை சொல்லணும்னு செயல்னு சொல்லுவோம் தமிழில். அது உங்களை அறியாமலே ஆட்டோமேட்டிக்கலாக அது நடக்கணும். உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்கள் அம்மா அப்பா லவ் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா, நீங்கள் சாப்பாடு போடுறது வந்து அவங்க அவங்க வளர்ந்து அவங்கள வளர்த்து அவங்க வயசானவங்க ஆனதுக்கப்புறம் அது வந்து ஒரு பெரிய தியாகமாக நினச்சிங்கன்னா செருப்பால் அடிக்கும் அது போல் ஆட்களை. அது உங்களோட கடமை. உங்கள் அம்மா வந்து உங்களை பெ பிள்ளையை பெற்று போடுறது மடி மடியில் போட்டு மார்பில் பால் கொடுத்தாங்கன்னா அது அவங்களோட கடமை.
என் அழகு கெட்டு போயிடும் அப்படின்னு பால் கொடுக்காம சில பெண்கள் இருந்தது உண்டு. அது வந்து திமிரு, அது உச்சக்கட்ட திமிரு, அது அடக்குமுறை, ஆணவம், அகம்பாவம். அப்படி இல்லாமல் வந்து எப்படி ஒரு அம்மா வந்து தன் அழகு போனாலும் பரவாயில்ல தன் பிள்ளைக்கு பால் கொடுக்க நினைக்கிறாளோ, அதே அது ஒரு கடமையாக நினைக்கிறாளோ, அதுதான் வந்து பெண்மையின் இலக்கணம், பெண்மையின் அடையாளம் நினைக்கிறாளோ, அதே போல் அப்பா அம்மாவுக்கு சோறு போடுறது அதுதான் பிள்ளையோட பொண்ணோட கடமை. அப்போது அதுதான் அன்பு. அந்த அன்பு எக்ஸாக்டாக அந்த அன்பை மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு போட்டீங்க, நாலு பேர் சாப்பாடு டெய்லி வாங்கி கொடுக்குறீங்கன்னா பெரிய மாற்றம் வரும். ஸோ அந்த மாற்றத்தை நீங்கள் நீங்கள் அடையணும்னா எனக்கு வந்து இது மிராக்கிள். அது வந்து அவர்கிட்ட நான் நான் இப்போ இதெல்லாம் சொல்ல முடியாது, என்ன நடந்ததுன்னு எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. அது சண்முகத்துக்கு மட்டும் தான் தெரிஞ்ச விஷயம். பழனி சண்முகம் ஒரு ஹோட்டல் வச்சுருக்காரு. ஆனால் விஷயம் என்னென்னா, இது போல் தினமும் எனக்கு வந்து அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதிசயங்கள் நடந்தது, நடக்கப் போகின்றது, நடந்து கொண்டே இருக்கின்றது. இதுதான் உண்மை. அதற்கு காரணம் மேபி நான் என்னை மாற்றிக்கிட்டேன். ஏன்னா இது என்னை பாதிக்க, என்னுடைய மனசு பாதிக்க பாதிப்படைகிற மாதிரி எந்த விஷயத்தையுமே நான் அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ இது இதுதான் இப்படி தான் நான் அவ்வளோதான் முடிஞ்சுது. இன்னைக்கு கூட லஞ்சில் ஒரு ஒரு இருபது பேரோட சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் வந்து சம்மந்தம் இல்லாமல், சார் என்னை உஷா ராணின்னு ஒருத்தங்க என்னை மங்களூர் கூப்பிட்டு போக சொல்கிறாங்க சார், அது வந்து சரவணன் சாய் சிவா டீம் பண்ணுறது, அவங்க தானே பண்ணணும், நீங்கள் மற்ற ஊர் பண்ணுறீங்களே. இல்லை என்ன தான் கூப்பிட்டு போக சொல்கிற, மெசேஜை பாருங்கள். நான் சாப்பிட்டுட்ருக்கேன், சாப்பிடும்போது அந்த வேலையை பார்க்கணும், அந்த இங்கிதம் தெரியல. பட் அவங்களுக்கு அவங்களோட நாலேஜ் லிமிட்டட் நாலேஜ். அவர் வந்து ஒரு ஃபோனை போட்டு யாருக்கோ கொடுக்குறாரு, எங்கள் தம்பி எல்லா நாலேஜும் உண்டு கர்நாடகாவில், அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசுங்கன்னு. அவன் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டான். அதுக்கு வந்து நான் ரெண்டு ரொட்டி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த ரொட்டி எடுத்துகிட்டு ரெண்டு செருப்பு அதில் வச்சு அந்த சாம்பார்லேயோ அந்த அந்த என்னது பன்னீர், கடாய் பன்னீர் இல்லை ஏதோ வாங்கியிருந்தேன், அந்த பன்னீரில் முக்கிய அடிச்சிருக்கலாம். இது ஒரு ஒரு பேசிக் சென்ஸ் கூட கிடையாது. இப்போ எல்லாமே எனக்கு எல்லாமே எனக்குன்ற ஒரு எண்ணமே தவறு. ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா வந்து இப்போ இப்போ நான் இப்போ ஜே டூரிசம்னு ஒரு விஷயம் நாங்கள் பண்ணுறோம். ஜே குரூப் ஆக்சுவலாக டூரிசம்ன்றது கிடையாது. அந்த ஜே குரூப்போட பர்பஸ் என்னென்னா, ஒன்று நீங்கள் பணம் சம்பாதிக்கணும். நம்பர் ரெண்டு எப்படி சம்பாதிக்கலாம், அது வந்து ஆன்மீக சுற்றுப்பயணம் கொண்டு கூட்டு போகலாம். அப்புறம் வந்து cross selling, up selling. Suppose நீங்கள் எண்ணெய் வியாபாரி, எல்லாருக்கும் எண்ணெய் விற்கலாம். நீங்கள் புடவை வியாபாரி, எல்லாருக்கும் புடவை விற்கலாம். இதில் வந்து அந்த ஆண்டாள் பிஸ்னஸ் ஃபோரத்தையும் ஜேவையும் கனெக்ட் பண்ணுறோம், டூர்ஸ் அண்ட் டூர் டீமையும். அப்போ நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட எண்ணம் வந்து நல்ல விஷயம் ஏதாவது பண்ணணும், அதை நோக்கி நகரும். அப்போ அங்கே தான் வந்து அன்னதானம் நடக்குது, அங்கே தான் வந்து கோதானம்ன்ற விஷயம் வருது, அங்கே தான் தங்கம் கொடுக்கணும், அங்கே தான் வெள்ளி கொடுக்குன்ற விஷயங்கள்லாம். பணமே இல்லாமல் சம்பாதிக்காமல் அவனை கொண்டு போய் நீ இதை பண்ண அதை பண்ணுன்னா எப்படி நடக்கும்? ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து நாம் வந்து பண்ணணும், நாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் திங்க் பண்ணி பண்ணுற இடத்துல செல்ஃபில் என்ன சொல்கிறது, ஒரு நமக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, அவ்வளோதான். இதில் வந்து எனக்கு எந்த பெனிஃபிட்டும் பர்சனலாக பெனிஃபிட் கிடையாது. ஆனால் பட் டீம் சைஸ் பிகர் ஆகுது, அது அதுதான் ஒரே ஒரு மகிழ்ச்சி. அப்போது இது போல் ஆட்கள், இது போல் விஷயங்கள்லாம் நீங்கள் கடந்து தான் வரணும். அப்புறம் அவர்கிட்ட எடுத்து சொல்லி இதில் வந்து நீங்கள் அட்வைஸராக இருங்க, இப்படி இப்படி இருக்காதீங்க. அவங்க கேட்டால் கேட்குறாங்க, கேட்காட்டி போகிறாங்க. நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணால் உங்களுக்கு கமிஷன் வரும்போது சப்போஸ் ஒரு சாய் சிவாஜி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாருன்னா அவங்களுக்கு ஐம்பது ரூபா எழுபது ரூபா ஒரு ஆளுக்கு கொடுக்க சொன்னால் கொடுக்க போகிறாரு. அதானே ரூலு. நீங்கள் அதை நடத்தணும்னு இருக்கீங்க. அப்போ ஒருத்தனை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நீ அன்னதானம் நடக்குதுன்னு தெரியும், அன்னதானத்துக்கு வந்தே ஆகணும். நான் வந்து நான் என் பொண்டாட்டி, என் பிள்ளைங்க, எங்கள் அம்மா எல்லாருமே வந்து வெட்டியாக உட்காந்துருக்கோம். ஒரு வேளைக்கு நான் போகிறது கிடையாது. மூணு வேளை தின்னுட்டு நல்லா காட்டு பண்ணி மாதிரி வந்து கட்டில் உருண்டு உருண்டு நான் தூங்கி எழுந்திருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். எனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன ப்ரெஷர்? யூடியூப்பில் பேசுகிற சொக்கலிங்க வேறு, செய்யக்கூடிய விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள், தமிழ்நாடு சார்ந்த விஷயங்கள் முன்னெடுத்துட்ருக்கேன். அது என் கண் முன்னாடி அது நல்லது நடக்கலாம், நல்லது நடக்காமல் போகலாம். ஆனால் நான் ஒரு நாள் நடக்கும், அதுக்கான விதைகளை போட்டுட்ருக்கேன். அப்படின்னும் போது என் டைமை நீங்கள் வந்து கேட்கலாம், ஆனால் நீ டிக்டேட் பண்ணி வாங்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான விஷயங்கள். அப்போ பணத்தை நோக்கி நீங்கள் பயணப்படும் போது அடுத்தவர்களுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒரு விஷயம் இருக்குது, ஒரு டெக்கரம் ஒரு அப்படின்னு ஒன்று ஒரு வார்த்தை இருக்குது. இதெல்லாம் என்னன்றது மீனிங் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்தால் நல்லது. இது ஒரு ஒரு துணை விஷயம். ஸோ அந்த வகையில் அந்த ஜே குரூப்போட மீட்டிங் வந்து டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் நடைபெற உள்ளது. அது வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கு கூட ம மகேஷ் வந்தார், அந்த சத்தியமங்கலத்துலேருந்து. தின்னு தின்னுட்டு இருக்கும்போது ஃபோனை பேசியிருந்தார். என்ன மகேஷ் அப்படின்னா ஃபோனை கட் பண்ணிட்டார். இன்னும் மா மக்கள் மாறணும், அது பெரிய வேலை. நம்ம கூட நூறு பேரை மாற்ற முடியலன்னா நம்ம எப்படி ஒரு சமுதாயத்தை மாற்ற முடியும்? இந்த நூறு பேர் மாற்றி நூறு பேர் தனக்குள்ளே சேஞ்சு கொண்டு வந்து அடுத்து அவன் ஆயிரம் பேருக்கு கொண்டு போனால் இது ஒரு பெரிய ஒரு பெரிய ஹெர்குலியன் டாஸ்க்கு. பட் அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஏதாவது பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணால் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். அப்போ இந்த கோயிலுக்கு போகிறோன்னா இந்த கோயிலுக்கு போனால் இது நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆனால் அது எவ்வளோ நாளாக நடக்கும்னு கேட்காதீங்க. எவ்வளோ நடக்காது, நடக்கவே நடக்காது. ஷோராக சொக்கலிங்க சொல்கிறான் நல்லது இருக்குது, அது ஏதோ கவர்மெண்ட் டெம்பிள், எனக்கு அதுக்கு என்ன இது இருக்குது? அது ஒரு ஃபைண்டிங், ஒரு பத்து பேர் அமிச்சது வந்து ரிசல்ட் ரிசல்ட் ஓகேன்னு வந்ததுக்கப்புறம் தான் நான் அது ஓப்பன் அப் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் அது வந்து போயிட்டு வந்தவங்க அந்த கோயில் பேரை பற்றி சொல்ல போகிறதில்ல. போயிட்டு வந்து சொன்னவங்க ஒரு மூணு பேருக்கு எதுவுமே நடக்கலை, சொல்லாத ஏழு பேருக்கு நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு, அவங்க எதிர்பார்த்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது அது அப்படியே அந்த சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணிக்க நான் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் இந்த டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க ஆன்மீக சுற்றுப்பயணம் எல்லாம் போகணுன்னா நீங்கள் வந்து nine eight four zero three nine four six hundred அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் அந்த part and parcel of the team மாறுங்க. இன்னும் இன்றைக்கி தேதி வந்து பதினேழு, இன்னும் பத்து நாள் தான் எக்ஸாக்டாக இருக்குது. உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ரொம்ப நல்ல மீட்டிங், நல்ல உணவு, நல்ல தங்குவதற்கு இடம் உண்டு மண்டபத்தில். அந்த மீட்டிங் உங்களுக்கு கியரப் ஆகணும்னா ரிஜிஸ்டர் your self. அடுத்ததாக வந்து எப்படி நீ சொக்கலிங்க, நீ வந்து ஒரு ஆள்லாம் பார்க்குற, எப்படி நீ உளவியல் ரீதியாக வந்து அவங்கள வந்து எலிமினேட் பண்ணுற, அவங்கள அகாமடேட் பண்ணுற, எப்படி அவனை சேர்த்துக்கிற, எப்படி அவனை வெளில தள்ளுற, தள்ளுதலும் கொள்ளுதலும் தான் வாழ்க்கை, ரிப்பல்ஷன் அட்ராக்ஷன் தான் லைஃபு, அது எப்படி நீ பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது ஈரோட்டிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்தார். ஒரு பெரியவர் வந்தவர் வந்து ஏற்கனவே வந்து ஈரோடு சாயப்பட்டறை கழுவு இதெல்லாம் பேசியிருந்தார். அவர் வந்து ஒரு பெரிய டாப் மேன் கூட. அவர் லஞ்ச்லாம் சாப்பிட்றதுக்கு வந்தனால லஞ்சு சாப்பிட போகிறோம். அப்போ வந்து ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அப்போ நான் கேட்குறேன், அப்போ நீங்கள் நாளைக்கு ஈரோட்டில் வந்து ஒரு போராட்டம் அறிவிக்கிறோம், இல்லை ஒரு மீட்டிங் பண்ணால் நீங்கள் ரெடியா அப்படின்னு. உடனே பேக் அடிக்கிறார். நான் எங்கள் தலைவர்கிட்ட கேட்கணும். ஒரு நாலு ஸ்டெப்பு பின்னாடி போயிட்டார். நான் அவர் வந்ததுலேருந்து வாட்ச் பண்ணுறேன். ரெண்டாவது விஷயம் வந்து வராரு, இந்த கமிட் பண்ணார், அவருக்கான விஷயங்கள் கேட்டுட்டார். என் சொசைட்டிக்கு எந்த நல்ல விஷயங்களுமே பண்ணல அந்த நம்ம ஐயா. இங்கே வராரு, விற்கிறதுக்கான புக்கை ஃபுல்லாக படிக்கிறாரு, படிச்சுட்டு கிளம்பி போயிட்டார். அடுத்து நான் வந்து புக்கு விஷயத்தில் ரொம்ப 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 சென்சிட்டிவான ஆள். நான் என் புக்கு பொதுவாக யாருக்கும் இரவல் கொடுக்குறதில்ல. இரவல் கொடுத்தா அது இரவலாக கொடுக்காம நீங்களே வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துருவேன். நான் நான் படித்த புக்ஸ் வந்து நான் ஒரு ஒரு ஆயிரம் புக்கு எனக்கே எனக்கான புக்கை நான் தனியாக எடுத்துட்டேன். படித்ததில் செகண்ட் லெவலில் இருக்கும் இல்லையா அந்த புக்கை, அது எல்லாத்தையுமே டிஸ்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து அந்த புக்கு கூட ஒருத்தர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னா அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ அந்த அதில் இதில் செய்தி என்ன, இதில் என்ன சொல்லுங்க, உளவியல் ரீதியாக நீங்கள் என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்கிட்ட வந்து ஃபோ போகும்போது ஃபோன் நம்பர் கேட்குறாரு. உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்குமா, நான் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் எந்த நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா அதே நம்பருக்கு பேசுங்க, அவங்க எனக்கு செய்தி சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பூமி இவர்களை போன்ற ஆட்களை சுமப்பதே வீண் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. பூமி இவர்களை போன்ற ஆட்களை சுமப்பதே வீண். அப்போ இவர் எதுக்கு என் நம்பரை சொக்கலிங்கம், அப்போ நீ எப்போ பார்த்தாலும் வந்து ரொம்ப சீரியஸாக இருப்பியா? நான் காமெடியாகவும் பேசுவேன், நான் சீரியஸாகவும் பேசுவேன், எனக்கே எனக்கான பாக்கெட் பேக்கெட்ஸ் இருக்குது, நான் பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க. நான்லாம் வந்து எல்லோரும் மாதிரி தான் நானும். But at the same time எல்லாரும் மாதிரி நான் அப்படின்னும்போது அந்த பத்தோட பதினொன்னா நம்மளை சேர்த்துடக்கூடாது. ஸோ என் நம்பர் வந்து நான் ஓப்பனாகவே ஒரு ஸ்டேஜில் சொன்னேன், emergency to the core Chockalingam தான் அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் வேணால் யூஸ் பண்ணிங்க, மற்ற நேரத்தில் எனக்கு நான் ஓப்பனாகவே சொன்னேன். நாமக்கல் ப்ரோக்ராம்லாம் நம்பர் நோட் பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னேன். அதை நிறைய பேர் ஃபார்வர்ட் மெசேஜ்லாம் அனுப்பிச்சாங்க, எல்லாமே பிளாக், அவ்வளோதான். ஏதாவது ஒரு பர்பஸ் இருக்கணும், எனக்கு உயிருக்கு போராடுறேன், இந்த ஹாஸ்பிட்டலில் சொல்லுங்கள், இது இந்த ப்ராப்ளமு, இதை நான் என்ன எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்க. நான் ரொம்ப தெளிவாக அதில் வந்து கம்யூனிகேட் பண்ணி நான் அந்த நம்பரை வச்சுருக்கேன். நான் ஒரு நம்பர் தான் வச்சுருக்கேன் நான். ஸோ இப்போ அவருக்கு நான் நம்பர் கொடுக்கல, கொடுத்தா என்ன சங்கடம்னா, அவருக்கு நம்பர் கொடுத்தோன்னா நம்மளும் ஓசியில் பயணிக்கிற ஒரு ஆளாக மாறிடும். அவர் வந்து சொத்தை விற்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கணும், தான் பொண்ணுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள். இந்த சமுதாயத்துக்கு அப்படின்னு வரும்போது அவங்க ஒரு கொஸ்டின் மார்க். அந்த சிந்தனை இல்லாத ஆட்கள் கூட நீங்கள் பழகினா உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கையாக போயிடும். அது ஒரு நீங்கள் எதுவுமே ஒரு நீங்கள் இறந்தீங்கன்னா அந்த செய்தி வந்து அந்த தெருவோட முடிஞ்சிடும், அவ்வளோதான். உங்களை தூக்கி வச்சு உங்களோட மரணத்தை கொண்டாடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. தூக்குறது கூட நாலு பேர் இல்லாமல் நாதி இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இது போன்ற ஆட்களுக்கு நான் இது வன்மையாக வந்து இந்த விஷயத்தை வந்து நான் ரொம்ப ரொம்ப சங்கடப்பட்டு இந்த விஷயத்தை சொல்கிறேன். இது ஏதோ உளவியல் மட்டும் நம்ம கிராஸ் பண்ணி போட முடியாது. ஆட்களை நீங்கள் தயவுசெய்து கவனிக்கணும். என்ன மாதிரி Behavior, என்ன மாதிரி பேசுகிறாங்க, என்ன மாதிரி பழக்கங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நீங்கள் தெளிவான ஒரு முடிவெடுத்தால்தான் நீங்கள் உங்களோட லைஃப்பை நீங்கள் வந்து ஷேப்பப் பண்ண முடியும். அண்டு இதுக்கு அடுத்ததாக இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்லிடுறேன். இதோட இந்த இதோ முடிச்சு நாளைக்கு மிச்ச விஷயங்கள் சொல்கிறேன். ஒரு நண்பர் ஒருவர், அவருக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேலைக்கு நடுவில் அவர் நான் ஒரு எதேச்சா கூப்பிடுறேன். என்ன பிரதர் என்ன விஷயம்னு சொல்லி கூப்பிட்றேன். அண்ணன் இருபத்தொன்று வந்து புரட்டாசி அமாவாசைண்ணே, நான் திதி கொடுக்க திருச்சிக்கு போகிறேன்னுட்டு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் திதி கொடுக்க எங்கே கேரளா போகிறேன்ட்டு சொன்னான் தம்பி. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு வீடு கட்டுற ப்ராஜெக்ட் வந்து ஒரு பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்லோ அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு நாலு வருஷத்தில் கட்டுவாங்க. இவங்க வந்து ஒரு வீடுக்கு ஒரு அறுபது வருஷம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த அந்த தம்பி அவர் திருச்சியை சேர்ந்தவர். திருச்சொக்கலிங்கம், நீ உனக்கு வந்து நீ இப்படி இருக்க, அவனுக்கு அவங்க அப்பா அம்மா திதி கொடுக்கணும் அவன் கடமை, அது தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா திதி எல்லா இடத்துலையும் கொடுக்கலாம். இப்போ நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா புரட்டாசி அமாவாசை வருதுன்றதே வந்து எனக்கு தெரியாது. அந்த தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அவனை கூப்பிட்டு அப்போ இருபத்தொன்று குற்றாலத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் வந்து ஊரில் தான் போய் கொடுக்க போகிறேன்னு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த ப்ராஜெக்ட் யார் பார்த்துப்பான்னு நான் கேட்குறேன். இல்லை போயிட்டு வந்துடும். போனால் ஒரு வாரம் வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஏதாவது பிக்னிக்கு அமெரிக்கா ஜப்பான்லாம் போயிட்டு அப்புறம் தான் வருவார். அப்போது இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் சீரியஸான ஆள் அப்படின்னா சீரியஸான ஆட்கள் கூட பழகுங்க. நீங்கள் இந்த இந்த சொப்பு சாமானை வச்சு விளையாடுறப்ப இந்த குட்டி பிள்ளைங்க கூட, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, இப்போ நான் எனக்கு சொன்னேன் இல்லையா, நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோனை போட்டு கொடுக்கறது, அப்புறம் எங்கள் டீமில் ஒரு ரெண்டு மூணு பேர் மன உளைச்சி பாதிக்கப்பட்டவர்களாம் இருக்காங்க, நாலஞ்சு பேர் பேய் பிடிச்சவங்களாம் இருக்காங்க. இது போன்ற ஆட்கள்லாம் பழகக்கூடாது. நான் எப்படின்னா, எனக்கு ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்னா அந்த எந்த நீங்கள் எப்படியும் என்ன எந்த விதத்துலையுமே என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது. அந்த அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் என் சிந்தனை தப்பாது, தவறாது. அது வந்து நல்லது கெட்டது குடும்பத்தில் என்ன நடந்தாலும் I'm least bothered. அந்த வேலையை முடிக்கணும். நான் ஏன்னா வந்து இப்போ அந்த வேலையை ஒன்று நான் இப்போ நம்ம வேலை பண்ணுறோம், நமக்கு இதனால் சில லட்சம் லாபம் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலையை நம்ம கொடுத்துருக்கான் இல்லையா, அவன் காசு தான் நம்ம தின்றோம். அவனுக்கு நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணாலே உங்களோட குடும்பம் நல்லாயிருக்கும். ஆனால் அவனுக்கு சர்வீஸ் பண்ணாமல் ஒரு உக்காந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நான் வந்து ஆனால் என்னுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களை மட்டும்தான் சரியாக கடைப்பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திதி கொடுக்க போகிறேன், நான் ஜப்பான் அமெரிக்கா டூர் போகிறேன், நான் வந்து திருவனந்தபுரம் போகிறேன் போகிறேன் நான் வந்து விஜயவாடா போகிறேன், நான் காசி போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த அது போன்ற நபர்கள் வந்து உங்கள் கூட பயணிக்கக்கூடாது. ஏன்னா இவர்களை போன்ற ஆட்களையும் நாம் வந்து விலக்கி வைக்கணும். ஏன்னா இவர்களும் வந்து கவனிச்சிங்கன்னா இந்த பூமி சுமப்பது வீண் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அந்த வளையத்துக்குள்ளே வரக்கூடிய ஆட்களை தான் நான் பார்க்குறேன். ஸோ பார்க்குற ஆட்கள் செய்திகளை கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் அதை வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவனுக்கு வேலை முக்கியம் இல்லை, அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளை முக்கியம், அந்த பணம் முக்கியம் இல்லை, அவனுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் தான் முக்கியம் அப்படின்னு ஒருத்தன் பழகுறான் மட்டும்னா இம்மிடியட்டாக பிளாக் பண்ணிவிடுங்க. அவனெல்லாம் தூக்கி எறியப்பட வேண்டிய ஆள். அவனெல்லாம் வந்து மன்னிப்பே கிடையாது. அதாவது ஒரு நாலு நாட்டு மாடை வச்சு முன்னாடியும் பின்னாடி முட்டை விட்டு வேடிக்கை பார்க்கணும். இது போன்ற ஆட்கள் தண்டனையெல்லாம் கொடூரமான தண்டனையாக இருக்கணும். ஒரு நேரம் குறித்த அறிவு கிடையாது, வந்து ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கணும் அறிவு கிடையாது. கூடுதல் அதாவது கமிட்மெண்ட் should be commitment. அந்த நடு அதுக்கு நடுவில் வந்து எதை வேணால் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், நான் நம்மளை கேட்குறதுக்கு யார் இருக்கா அப்படின்ற ஒரு அந்த அந்த ஆட்டிடியூட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் சகிச்சு சகிச்சு போகிறது தான் வந்து நம்முடைய பழக்க வழக்கமாக இருக்குது நம்முடைய மக்களுக்கு. இது போன்ற ஆட்கள்லாம் இருப்பாங்க, நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டோம் அவங்களுடைய பிஹேவியருக்கு. நீங்கள் அதை அப்படியே சகிச்சு சகிச்சு நாமளும் வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் மண்ணாக மாறி விடுவோம். நீங்கள் மண் எல்லோரும் மண்ணாக தான் போக போகிறோம். ஆனால் அதுக்கு அதுக்கு நீங்கள் வாழும்போதே மண்ணாக மாறிட்டிங்கன்னா அது வந்து செத்த பணத்துக்கு நீங்கள் சமம். அப்போ நீங்கள் வந்து பிணமாகறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்னது தான், சாவரன்னு முடிவு பண்ணிட்டோம், வாழ்ந்து தான் தொலைச்சி போயிடுங்க, தொலைச்சிருங்களா அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அது போல் மண்ணாக தான் ஆக போகிறோம். அதுதான் சாதிச்சுட்டு மண்ணாகுங்களே, ஏன் சார் வாழும்போதே மண்ணாகணும்னு ஆசைப்படுறீங்க? இதுதான் என்னுடைய விஷயம். இது ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஒரு ஆறு எக்ஸ்ட்ராடனரி பாயிண்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு இது இது சம்மந்தமான மற்ற விஷயங்களும் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாள் நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.